முன்னோர்கள் நமது நிலத்தை ஐந்திணை வாழ்வியலாக பிரித்து பார்த்தார்கள். மலையும் மலையைச் சார்ந்த இடமும் குறிஞ்சி என்று அழைத்தார்கள். குறிஞ்சி நிலத்து மக்கள் வேட்டையாடி வாழ்பவர்கள், கிழங்குகளை தோண்டி வாழ்கிறவர்கள். அவர்கள் காலையிலிருந்து மாலை வரை வேட்டையாடுவதும் கிழங்குகளை தேடுவதுமாக அலைந்து கொண்டிருப்பார்கள். இப்பேற்பட்ட சூழ்நிலையிலே இறைவனை தேடுவது எப்படி சாத்தியமாகும்? காடும் காடை சார்ந்த இடமும் முல்லை என்று பிரித்து பார்த்தார்கள். முல்லை நிலத்து மக்கள் வேட்டையாடி வாழ்கிறவர்கள், அதோடு கால்நடைகளை வளர்ப்பவர்கள். அவர்களுக்கும் காலையிலிருந்து மாலை வரை அவர்கள் தொழில் செய்து கொண்டிருப்பார்கள். இப்பேற்பட்ட சூழ்நிலையிலே இறைவனை தேடுவது எப்படி? வயலும் வயலை சார்ந்த இடமும் மருதம் என்று அழைத்தார்கள். நாம் எல்லாம் விவசாயிகள், மருத நிலத்து மக்கள். விவசாயம் செய்வதற்கு நேரம் தேவைப்படுகிறது. அதோடு கால்நடைகளை பராமரிப்பதும் நமக்கு நேரம் தேவைப்படுகிறது. இப்பேற்பட்ட சூழ்நிலையிலே கடவுளை தேடுகின்ற நேரம் அதிகமாக நமக்கு கிடைப்பதில்லை. நெய்தல் கடலும் கடலை சார்ந்த இடமும் மீன் பிடித்து வாழ்கிறவர்கள். காலையில் எழுந்து மீன் பிடிக்க போவார்கள். ஒரு சில வேளைகளிலே மூன்று நாட்கள் கூட கரை திரும்ப மாட்டார்கள். இப்பேற்பட்ட சூழலிலே கடவுளை தேடுவது எப்படி சாத்தியமாகும்? கடைசியாக நாம் பார்க்க போவது பாலை நிலம், டெசர்ட் எக்ஸ்பீரியன்ஸ். பாலைவனத்தில் உணவு அதிகமாக கிடையாது, நீரும் கிடையாது, வெயில் அதிகம். மனிதன் அந்த வெயிலில் நடக்க முடியாது. அவன் வாழ்வதே கடினம் பாலைவனத்தில். ஆகவே நிறைய நேரம் அவனுக்கு மரத்தின் அடியிலே அமர்ந்து கொண்டு, மரங்கள் இருந்தால், இல்லை என்றால் ஒரு சிறிய சிறிய குற்று செடிகள் அடியிலே அமர்ந்து கொண்டு அவன் இறைவனை பற்றி யோசனை செய்து கொண்டிருப்பான். சோ பாலைவனத்து நிலத்திலே நமக்கு உண்மையாகவே கடவுளை பற்றி அதிகமாக அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, அனுபவம் பெற வாய்ப்பு இருக்கின்றது.